श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஆவர்ஜிதம் முனிகணேன ஜகத்விபூத்யை தோயம் பதாவனி ததா த்வயி மந்த்ரபூதம் மூலாவசேகசலிலம் நிகமத்ருமாணாம் சாபோதகம் ச சமபூத் க்ஷணதாச்சராணாம். பதபதார்த்தம். ஹே பதாவனி வாராய் பாதுகையே, முனிகணேன ரிஷி கூட்டத்தினாலே, ஜகத் உலகத்தினுடைய, விபூத்யை ஐஸ்வர்யத்தின் பொருட்டு, துவயி உன்னிடத்தில், ஆவர்ஜிதம் சேர்க்கப்பட்டிருக்கின்ற, மந்திர மந்திரங்களாலே, பூதம் பரிசுத்தமாயிருக்கின்ற, தோயம் ஜலமானது, நிகம வேதங்களாகிற, துருமானாம் மரங்களுக்கு, மூலாவசேக சலிலம் வேரில் கொட்டிய ஜலமாகவும், க்ஷணதாச்சரானாம் ராட்சசர்களுக்கு, சாபோதகம் சாபம் கொடுக்கிற ஜலமாகவும் சமபூத் ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பாதுகா தீர்த்தத்தோட பிரபாவத்துக்கு இன்னொரு ஸ்லோகம் கொடுத்துருக்கார் நம் சுவாமி. பாதுகைக்கு சேர்த்த ஜலமானது எப்படி இருக்குது அப்படின்னா, பெரிய ரிஷிகள்லாம் மந்திரங்கள் ஜபிச்சு வேதம் அப்படிங்கிற மரத்தில் சேர்த்த ஜலம் மாதிரி, அது அந்த மாதிரி ஒரு வேதம்னு ஒரு மரம் இருந்ததுன்னா அதுக்கு அவள்லாம் மந்திரங்கள்ன்ற ஒரு ஜலத்தை சேர்த்தா அந்த வேதம் எப்படி வளருமோ, அந்த மரமானது எப்படி வளருமோ அந்த ஜலம் மாதிரி இருக்கு பாதுகையோட பட்டாபிஷேக ஜலம் அப்படிங்கிறார். இந்த பாதுகைக்கு பண்ண பட்டாபிஷேக ஜலத்தினால வேதங்கள் தழைச்சு நிற்கிறது அப்படிங்கிறார். அதே சமயத்தில் துஷ்ட சக்திகளை சபிக்கும் ஜலமாகவும் ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது நம்ம முன்னாடி பார்த்தோம், ஒரு ராஜாவாக இருக்கக்கூடிய வாழ்க்கை ரக்ஷை சிக்ஷை ரெண்டுமே உண்டு, அது ராமனுக்கு உண்டு, அது பாதுகைக்கும் உண்டு அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார், பாதுகைக்கு ரக்ஷை சிக்ஷை இருக்குங்கிறது இல்லை, பாதுகை மேலே பட்ட தீர்த்தத்துக்கே அந்த குணம் உண்டு. ரக்ஷை சிக்ஷை பண்ணக்கூடியது எதுன்னா பாதுகா மேலே செலுத்தப்பட்ட, அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த தீர்த்தத்துக்கே அப்படி ஒரு மகிமை உண்டு அப்படின்னு சுவாமி இங்கே சாய்க்கிறார். இப்போது வேதங்களை ரட்சிக்கிறா அந்த ஜலத்தின் மூலமாக அப்படிங்கிறது புரியுது. பாதுகையானவள் பொதுவாக வந்து தண்டிப்பளா, இந்த மாதிரி சாபம் கொடுக்குற ஜலமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்கு அழகாக ஒரு வியாக்கியானம் என்னென்னா, பெரியவா கொடுக்குற சாபங்கள் கூட ஒரு விதமான வரம் தான். ஏன்னா நம்ம நிறைய கதையில் பார்த்துருக்கோம், சாபம்னு சொல்லுவா, கொஞ்ச காலத்துக்கு அந்த கஷ்டம் இருக்கும். ஆனால் அந்த சாபத்தோட முடிவில் பார்த்தான்னா அப்படிப்பட்ட அவளுக்கு ஒரு அப்படி ஒரு புண்ணியமும் பேரும் ஒரு மோட்சமுமே நிறைய இடங்கள்ல கிடைக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இப்போது இந்திரத்யும்னன் அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னன் இருந்தான் அப்படின்னு சொன்னால் அவர் யாருன்னே நமக்கு தெரியாது. Who who அப்படின்னு ஒரு கந்தர்வன் இருந்தார் அப்படின்னு சொன்னால் அவர் யாருன்னே தெரியாது. ஆனால் இந்த ஹூ ஹூன்ற கந்தர்வனுக்கு தேவலர்ன்ற மகரிஷி ஒரு சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தினால முதலையா வந்து பிறந்தான் இந்த ஹூ ஹூன்ற கந்தர்வன். அதே மாதிரி இந்திரத்யும்னன்ற பாண்டிய மன்னனுக்கு ஒரு சாபம் வந்துடுத்து, அகஸ்திய முனிவர் வந்து சாபம் கொடுத்துட்டார். அதனால் அவன் கஜேந்திரனா வந்து பிறந்தான். இப்போ இந்திரத்யும்னனாவும் ஹூ ஹூவா இருந்தப்போ இவெல்லாம் யாருன்னே நமக்கு தெரியாது. ஆனால் ஆதி மூலமே அப்படின்னு ஒரு பதத்தை நம்ம மனசில் இன்னிக்கும் யார் நிறுத்தி வச்சிருக்கான்னா கஜேந்திரன் தான். அப்பேற்பட்ட பெருமை கிடைக்கிறது எதனால்? அந்த சாபத்தினால. ஆக இந்த பாதுகை மேலப்பட்ட தீர்த்தமானது மேலோட்டமாக பார்த்தா அது சாபம் மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சாபம்ன்றது கூட ஒரு காலத்தில் நமக்கு வரமாக ஆகிடும். ஏன்னா அது பாதுகையோட தீர்த்தம். அதனால அதுக்கு சாபம்லாம் நம்ம நினைக்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவ் ஆங்கிளில் இது கொடுக்கப்படலை. சாபம் கொடுக்கறதுக்கு ஜலமாக இருக்குன்னா அவளை அவ பண்ணுற தப்பை அவளுக்கு உணர்த்தி அதுலேருந்து அவளை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு ஜலம்தான் அது. ஆக சிக்ஷை ரக்ஷை, ரக்ஷைனா காப்பாற்றுறது, சிக்ஷைனா சின்ன சின்ன தண்டனை கொடுத்து அவளை திருத்துறது. ஆக பாதுகா தீர்த்தமானது எந்த காலத்துலையும் யாரையுமே தண்டிக்காது. நம்ம பண்ணுற தப்பை நமக்கு உணர்த்தி அந்த தப்புலேருந்து நம்ம வெளிவர்றதுக்கான ஒரு வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது தான் பாதுகா தீர்த்தம். ஆக இந்த பதத்தை நம்ம அப்படி தான் புரிஞ்சிக்கணும்னு வியாக்கியானங்கள் இருக்குது. இப்போது இதுக்கான சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆழ்வாரோட ஈரச்சொல்லான பாசுரங்கள் வேதத்தை வளர்க்கறதாகவும் அதே சமயத்தில் வேதத்துக்கு தவறான வழியில் ஒரு வியாக்கியானம் கொடுக்குறவா இருக்கா இல்லையா, அவளை கண்டிக்கிற விதம், அதாவது கண்டிக்கிறது அப்படின்னா அவளை கரெக்ட் பண்ணுற விதமாகவும் அந்த பாசுரங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட உட்கருத்து. அதே மாதிரி இதுக்கு இன்னொரு சுவாபதேசம் என்ன அப்படின்னா, ஒரு ஜீவாத்மா, இந்த ஆழ்வாரோட பாசுரங்கள் எல்லாம் நம்ம வாசிக்கும்போது ஒரு ஜீவாத்மாக்கு நல்ல புத்தியானது வளர்ந்து, எப்படி வேதம் வளர்ந்தது அப்படின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி நல்ல புத்தியானது வளர்ந்து எப்படி தீங்கு க அந்த கெட்டது வந்து கழியறது அப்படின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி காமம் குரோதம்ன்ற தீய புத்திகள் விலகிறது அப்படின்னு சொல்கிறதும் ஒரு சுவாபதேசம். இது நம்மாண்டவன் வியாக்கியானம். அதாவது பூமியில் ஆச்சாரியர்கள் அவதரித்ததினாலே வேத சாஸ்திரங்கள் விருத்தியடைந்தன, காமம் குரோதம் முதலிய கெட்ட குணங்கள் போய்விட்டன. ஆக எப்படி ஒரே ஜலமானது வேதத்தை வளர்க்கறதாகவும் தப்பு பண்ணுறவாளை சிக்ஷிக்கிறதாகவும் இருக்கோ, அதே மாதிரி ஆழ்வாரோட பாசுரங்களானது நல்ல வழியில் இருக்கிறவாளுக்கு அது தர்மத்தை வளர்த்து விடுறதாகவும், நல்ல புத்தியை இன்னும் வளர்த்து விடுறதாகவும், மோட்சத்தை கொடுக்கக்கூடியதாகவும், அதையே தப்பாக இன்டர்பிரேட் பண்ணுறவாளுக்கு அவளுக்கு கரெக்டான வழியை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அந்த பாசுரங்களே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக அமையுது. இப்போது நம் சுவாமியோட திருவாக்கா இதே மாதிரியாக நம் சுவாமியும் கொடுத்துருக்கார். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொய்கைமணி பொய்கைமுனி பூதத்தார் பேயாழ்வார் தன் பொருநல் வரும் குருகேசன் விட்டு சித்தன் துய்ய குலசேகரன் நம் பாணநாதன் தொண்டரடிப்பொடி மழிசை வந்த சோதி வையமெல்லாம் மறைவிளங்க வாழ்வேல் ஏந்தும் மங்கையர்கோன் என்றிவர்கள் மகிழ்ந்து பாடும் செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி தெளியாத மறைநிலங்கள் தெளிகின்றோமே. இந்த பாசுரங்கள்லாம் சேவிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கிறது? அதாவது நமக்குன்னு சொல்கிறது நம்ம ஒரு பிரபன்னனாக இருந்து ஆழ்வாரோட அந்த பிரபாவங்களை புரிஞ்சுண்டு இந்த பிரபந்தங்களை சேவிக்கிறவாளுக்கு, ஆழ்வார்களை சேவிக்கிறவாளுக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா, செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி தெளியாத மறைநிலங்கள் தெளிகின்றோமே. வேதத்தில் என்ன சொல்லியிருக்குன்றது கரெக்டாக நமக்கு புரியறதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறான்னா ஆழ்வார்கள் தான் ஹெல்ப் பண்ணுறா. இது நமக்கான ரக்ஷை. இதே மாதிரி இந்த பாசுரங்கள் எப்படி சிக்ஷை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம் சுவாமி எடுத்திருக்கார். வெறியார் துளவுடை வித்தகன் தன்மையின் மெய்யறிவார் குறியார் நெடியவரென்று ஒரு குற்றம் பிறர்க்குறையார் அரியார் திறத்தில் அருள் புரிந்து ஆரண நன்னெறியால் சிறியார் வழிகள் அழிப்பதும் தீங்கு கழிப்பதற்கே அப்படின்னு ஒரு அற்புதமாக ஒரு பாசுரம் நமக்கு கொடுத்துருக்கார். அதாவது என்னென்னா, வெறியார் துளவுடை, வெறியார் துளவுடைன்னா வாசனை மிகுந்த திருத்துழாயை சாத்தின்றிருக்கிற வித்தகன் பெரிய பெருமாள் நம்ம எம்பெருமான் தன்மையின் மெய்யறிவார், அவர் எப்பேற்பட்டவர்னு தெரிஞ்சுண்டு இருக்கிறவா யாருன்னா நம்மளுடைய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள். அவ என்ன பண்ண மாட்டாளாம், குறியார் நெடியவர் என்று ஒரு குற்றம் பிறர் குறையார். உங்களதெல்லாம் தப்பு, நீங்கள்லாம் அப்படி தப்பாக இன்டர்பிரேட் பண்ணுறீங்க, நீங்கள்லாம் ரொம்ப கேவலம், நாங்கள் தான் ரொம்ப வஸ்தி, இந்த மாதிரியான சர்ச்சைகளுக்கே அவள் போகமாட்டாள். மற்றவாளை பற்றி தப்பாக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாள். ஒரு குற்றம் பிறர் குறையார் அரியார் திறத்தில் அருள் புரிந்து, இதெல்லாம் எதுவுமே தெரியாத பாமரனா ஒருத்தன் இருக்கானே, அந்த அரியார் திறத்தில் அருள் புரிந்து அவ மேலே பரிதாபப்பட்டு ஆரண நன்னெறியால் இந்த வேதங்களுக்கான கரெக்டான அர்த்தத்தை நம் இந்த பாசுரங்கள் மூலமாக நமக்கு கொடுக்குறாளே, அந்த நன்னெறியால் சிறியார் வழிகள் அழிப்பதும், தப்பாக சொல்கிறவா இருக்காளே அவளை ஏன் கண்டிக்கணும் அப்படின்னா தீங்கு கழிப்பதற்கே, அவ மூலமாக ஏற்படுற ஒரு தப்பான எண்ண ஓட்டத்தை தடுக்கிறதுக்காக தான் அடுத்த வ வந்து சொல்கிறதுல இருக்கிற தப்பை சுட்டி காட்டுறாளே தவிர நம்மளோட பெரியவர்கள் என்றைக்குமே அடுத்த வாழ் தப்பு சொல்கிறது அவளோட நோக்கமே இல்லை. அவள் தப்பாக சொல்கிறதுனால வர தீங்குகளை கழிப்பதற்காகத்தான் அவள் அந்த மாதிரி சொல்கிறாளே தவிர கண்டிக்கிறது அவளோட எண்ணம் இல்லை. அவளுக்கு வந்து நீங்கள் சொல்கிறது தப்பு, அதை அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறது தான் அவளோட எண்ண ஓட்டம் அப்படின்னு. ரக்ஷை சிக்ஷை எப்படி பாதுகா தீர்த்தத்துக்கு உண்டோ அதே போல் அந்த ரக்ஷை சிக்ஷைன்றது ஆழ்வார்களோட ஈரச்சொல்லுக்கும் உண்டு அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துக்கான சுவாவதேசமாக அமையறது. அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.